ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இது எந்த பிளேஸ்ன்னு பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உலக அதாவது அறுபத்தி ஆறு மீனவ சமுதாயங்களை ஒன்றிணைக்கும் ஒரு பெரிய திருவிழாவோட ஃபங்க்ஷனில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு நைட்டு நைட்டில் எடுத்த வீடியோ. வீடியோ எதுவும் பிளர் அடிச்சுன்னா எதுவும் கோச்சிக்காதீங்க நண்பர்களே. இங்கே பாருங்கள், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் தான் நம்ம நம்ம பக்கத்தில் இருக்க akkraipettai முத்துமாரியம்மன் கோயிலில் மிகப்பெரிய கும்பாபிஷேகம் நடந்துச்சு. ஸோ அந்தோட வீடியோ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நைட்டு வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகத்தை வீடியோ கேப்சர் பண்ண முடியல. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா பார்த்தீங்கன்னா, வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து நைட்டில் அங்கே ஃபங்க்ஷன்லாம் நடந்துச்சு. ஒரு பயங்கரமான நைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பாருங்கள். ஃபுல்லாக லைட் செட்டிங்கு, கோயில் பயங்கரமான அலங்காரம். ஸோ வந்து பார்க்கவே எல்லா அனைத்து வகையான எல்லா நண்பர்களும் வந்திருந்தாங்க. ஸோ வந்து இந்த கோயிலோட பெருமை வந்து அறுபத்தி ஆறு மீனவ சமுதாயங்கள் ஒன்றா சேர்ந்து இதோட கும்பாபிஷேகத்துக்கு இது இந்த இந்த கோயிலோட திருவிழாவை பயங்கர பெரிய விமர்சையாக கொண்டாடி இருக்காங்க. ஸோ வந்து ப கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வகையான அலமோதுற கூட்டமாக இருந்துச்சு. பார்க்கவே அப்படியே கண் குளிராக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் அந்த வீடியோ எடுத்து நானும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தோ வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாக இதில் யாராச்சும் நண்பர்கள் இருந்தால் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு லைக் பண்ணி விடுங்க நண்பர்களே. கோயிலோட பார்த்து என்ட்ரன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. உள்ளேலாம் கவர் பண்ணல, வெளியில் இருக்கிற வைப்பு மட்டுமே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு பார்க்கவே. அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்டேஜெல்லாம் பயங்கரமானது, பயங்கர செலவில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெரிய என்ட்ரன்ஸ்னு பாருங்கள். ஸோ நண்பர்களே, இந்த கோயிலுக்கு பயங்கரம் வந்து எல்லா அங்கே இருக்கிற அனைத்து வகையான மீனவ நண்பர்கள் ஒன்றா சேர்ந்து பயங்கர பெரிய லெவலில் வந்து பண்ணியிருக்காங்க. பாருங்கள், வீடியோலாம் பாருங்கள். இதில் எல்லாம் ஏகப்பட்ட நண்பர்கள் வந்திருப்பாங்க. ஸோ வந்து நான் என்னாச்சும் வீடியோ ஷூட் பண்ணிட்டு நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா எல்லா நண்பர்களும். ஸோ பக்கத்தில் வந்து ஏகப்பட்ட இதெல்லாம் இருந்துச்சு. அதாவது ராட்டனம், என்ன பிரேக் டான்ஸு, என்னென்னமோ அந்த மாதிரி மேலே போயிட்டு வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வித்தியாசமான ஏகப்பட்டதெல்லாம் இருந்துச்சு. அது மாதிரி வான வேடிக்கை ஒரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் சம்திங் இருக்கும் வான வேடிக்கை. அதையும் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், மக்கள் எவ்வளோ மக்கள் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா ஃபங்க்ஷன் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்க. இது பகலில் எடுக்கலை, ஸோ நைட்டில் இருக்கிறதுனால வீடியோ அங்கேயும் கொஞ்சம் பிளர் அடித்தா எதுவும் மன்னித்து கொள்ள மன்னிச்சிங்க. எது நான் வீடியோவில் எதுவும் தப்பாக பேசியிருந்தாலும் எதுவும் மன்னிச்சிங்க. ஸோ வந்து மறுபடியும் அங்கேயெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு நம்ம அவுட்ருக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடுறது, பக்கத்துலேயே நம்ம கடற்கரை நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த பாருங்க, இது வந்து ராட்டனம் எல்லாம் மாதிரி ஜெந்தோ இருக்குது பார்த்தீங்களா. அது என்னது ட்ராகன் என்னமோ சம்திங் மேலே போயிட்டு வரும் பார்த்தீங்களா, அது ஒரு வகையானது. ஸோ எல்லாத்தையும் வந்து இது இந்த ட்ரெயின், குழந்தைகள் விளாட்ற ட்ரெயின் ஏ டு இசட்டு பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஒரு ஒரு அப்படியே எப்படின்னா கோலாகலமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே அந்த விசேஷத்தை பார்க்கும்போது எனக்கு நானே பிரமிச்சு போயிட்டேன். அந்த மக்கள்லாம் பயங்கரமாக இருந்தாங்க. இந்த ராட்டினம் ஸோ அனைத்து எல்லாத்தையும் வீடியோ இருந்தால் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி நண்பர்களே. லைட் செட்டிங்லாம் அப்படி இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. இதை பாருங்கள், அப்படியே பார்த்துட்டு வாங்க. உங்கள் ஊர்லேயும் எப்படியெல்லாம் வீடியோலாம் சாரி கோயில் திருவிழா ஃபெஸ்டிவல் நடக்குன்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மக்கள் எந்த ஊர் மக்கள் அந்த இது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகப்பட்டினம் akkraipettai. akkraipettai வந்து அனைத்து வகையான மீனவ சொந்தங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ம mutthumariyamman சொல்லிட்டு பயங்கரமான வந்து கும்பாபிஷேகத்தோட வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கும்பாபிஷேகம் வீடியோ இல்லை, ஸோ வந்து நைட்டு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஃபங்க்ஷன் நடந்தது, அந்த ஏ டு இசட் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து பெரிய என்ட்ரன்ஸுங்க, கிட்ட அவ்வளோ ஹைட்டில் கிட்ட பார்க்க அப்படி ஒரு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. வண்ணமயமாக்கப்பட்ட மின்னுலகெல்லாம் அலங்காரம் பண்ணி அப்படி இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் பாருங்கள். இந்த வந்து இந்த நம்ம சுற்று வட்டாரத்தில் இது நல்லா வந்து எல்லா வகையான இதுக்கு இதுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அறுபத்தி ஆறு மீனவ சமுதாயங்கள், அதாவது நம்ம அக்கரைப்பேட்டையிலேருந்து ஆரம்பித்து எதுவும் தப்பாக இருந்தால் ஸோ தப்பாக நான் akkraipettai மீனவ சமுதாயத்துலேருந்து ஆரம்பித்து அனைத்து வகையான, அதாவது எங்கே சீர்காழி சம்திங் ஏதோ தரங்கம்பாடி அது வரலையும் வந்து எல்லாரோட கனெக்ஷன் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரே இதோட பெரிய தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சரியாக தெரில, நான் எதுவும் தப்பாக சொல்லியிருந்தா மன்னித்து கொள்ளுங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக லைட் செட்டிங் தான். அது கோயிலேருந்து ஆரம்பித்து இந்த இந்த பாலத்தில் ஆரம்பித்து அங்கே நம்ம பாண்டியன் தேட்டர் வரலையும் ஃபுல்லாக லைட் செட்டிங்கில் வண்ணம் பார்க்கவே அப்படி இருந்துச்சு. நைட்டில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக. ஸோ நண்பர்களே பாருங்கள், வீடியோவில் எது நான் குறைகள் பேசியிருந்தேன்.